ஆச்சரியமூட்டும் நெருப்புக்கோழி பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பறவைகளில் பறக்க தெரியாத நெருப்புக்கோழி அதனுடைய கூட்டுல நூறு முட்டைகளுக்கு மேல் இடுகிறது. அதனுடைய ஒவ்வொரு முட்டையும் சுமார் ஆறு அங்குல நீளமும் பதினஞ்சு முதல் பதினெட்டு அங்குல சுற்றளவும் கொண்டுள்ளது. நெருப்புக்கோழி மிக வேகமாக ஓடுவதுடன் உலகின் மிகப்பெரிய பறவையாகவும் திகழ்கிறது. இது எட்டு அடி வரை உயரமாக வளரக்கூடியது. நெருப்பு கோழியால் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை வேகத்தில் ஓட முடியும். ஒரு மாத வயதுள்ள நெருப்பு கோழி பார்த்தீங்கன்னா மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. சிறிய உடல் அமைப்பு உள்ள மனிதர்கள் சவாரி செய்யக்கூடிய அளவுக்கு நெருப்பு கோழி வந்து பெரியவையாக இருக்கிறதா. நெருப்பு கோழியின் கால்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் நீண்ட அளவுடையதா. நெருப்பு கோழிகளின் கால்களில் இரண்டு விரல்கள் மட்டும்தான் இருக்கும். கருப்பு கோழிகள் வந்து குளிர் பிரதேசங்களில் வந்து இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறதா. தோல் பொருட்கள் தயாரிக்கவும் அலங்கார பொருட்கள் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. நெருப்பு கோழி தாவரங்கள், விலங்குகள், இலைகள், பழங்கள், வெட்டுக்கிளிகள், பூச்சிகள், பாம்புகள், பல்லிகள் மற்றது ஊர்வன ஆகியவற்றை விரும்பி உண்ணுகிறதாம். ஆண் நெருப்பு கோழிக்குள்ள வந்து கருப்பு நிறத்திலையும் பெண் கோழிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழுப்பு நிறத்திலையும் இருக்கும். நெருப்பு கோழிக்கு வந்து பற்கள் இல்லை. மேலும் வந்து இவை நாற்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் வரை வாழும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதனுடைய நீளமான கால்களை கொண்டு இதனால் வந்து வேகமாக ஓட முடியும். இதற்கு கால்கள் தான் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆபத்து நேரிடும் நேரத்தில் தனது வலிமையான கால்களை கொண்டு எதிரிகளை தாக்கி காயத்தை ஏற்படுத்தி தன்னை வந்து பாதுகாத்து கொள்கிறதா. நெருப்பு கோழிகள் பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிக்கிற இல்லையா, அவற்றின் உணவுகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழங்கள், விதைகள் மற்றது பூச்சிகள் என்று சொல்லி கூறப்படுகிறது. இதன் முட்டையின் ஓடுகள் பார்த்தீங்கன்னா கலைப்பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா ஆபத்தை உணரும் போது நெருப்பு கோழி வந்து தலையை மண்ணில் புதைத்து கொள்ளுமா. நெருப்பு கோழி முட்டைகளை வந்து பகலில் வந்து பெண் கோழியும் வந்து இரவு ஆண் நெருப்பு கோழியும் வந்து அடை காக்கிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு கோழிகளின் முட்டைகளை உலகில் வந்து மிகப்பெரிய முட்டைகளாக இருக்கிறதா. இதன் முட்டைகள் குஞ்சு பொரிக்க நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஆறு நாட்கள் ஆகும். தீக்கோழி முட்டைகள் உலகின் மிகப்பெரிய முட்டையாகவும் முட்டையின் எடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் நாலு கிலோ மற்றும் பதினஞ்சு சென்டிமீட்டராகவும் இருக்கிறது. நெருப்புக்கோழி மற்ற பறவைகளை போல வந்து பறக்காது, மாறாக மிக வேகமாக ஓடக்கூடியது. சுமார் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்த பறவையால் வந்து ஓட முடியும். இதன் கழுத்து பகுதி மிக நீளமாக இருக்கும். தலையை விட உடல் அளவில் வந்து பெரிதாக இருக்கிறதால தான் தொலைவில் இருந்து பார்க்கும்போதும் தலையை மறைத்து வைப்பதாக நமக்கு தோன்றும். அதோடு அதனுடைய தலை மண்ணில் வந்து நிறத்தை கொண்டிருப்பதால் தான் இந்த குழப்பம் வந்து ஏற்படுவதாக விலங்கு நிபுணர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.